செவ்வியல் கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்கும் தென்னக பண்பாட்டு மையம் நாட்டுப்புற கலைஞர்களை அவமதிப்பதாக குற்றஞ்சாட்டி தென்னக பண்பாட்டு மையத்தை கண்டித்து எழுப்பிய முழக்கங்களுக்கு ஏற்ப கிராமிய கலைஞர்கள் பறை இசைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டுப்புற கலை வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி செலவுகளில் நடந்துள்ள முறைகேடுகளை சிறப்பு குழு அமைத்து விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலி பணியிடங்களில் முனைவர் பட்டம் பெற்றுள்ள நாட்டுப்புற கலைஞர்களின் வாரிசுகளை நியமிக்க வேண்டும். கலை நிகழ்ச்சி வாய்ப்புகளை அனைத்து கலைஞர்களுக்கும் முறையாக பகிர்ந்து அளிக்க வேண்டும். பதிவு செய்த கலைக்குழுக்களுக்கு சுழற்சி முறையில் நிகழ்ச்சிகளை வழங்க வேண்டும். செவ்வியல் கலைஞர்களுக்கு நிகரான ஊதியம் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தர வேண்டும். செவ்வியல் கலைஞர்களுக்கு தரும் முக்கியத்துவம் மரியாதை நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் தராமல் அவமதிப்பதாக குற்றம் சாட்டி தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் தென்னக பண்பாட்டு மையம் நிர்வாகத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். முழக்கங்களுக்கு ஏற்ப கிராமிய கலைஞர்கள் பறை இசைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.